அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரொம்பவே சூப்பரான நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒன் டைம் இந்த மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு நமக்கு தேவை ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இந்த மாதிரி துருவி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியில் வந்து இந்த உருளைக்கிழங்கை சேர்த்ததுக்கு அப்புறம் தண்ணியை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம இதை வேறொரு பவுலுக்கு நம்ம இதை மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கை தோல் சீவி தண்ணியில் சேர்த்துட்டோம்னா உருளைக்கிழங்குல உள்ள மாவு எல்லாமே அந்த தண்ணியிலேயே இருந்துடும். உருளைக்கிழங்கு நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்குல தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இதில் விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி கூட நீங்கள் இதில் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம பிளெயினாக நான் இன்னைக்கு செஞ்சுருக்கேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு ம பதிலாக மைதா மாவோ இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கோதுமை மாவு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ரெண்டு முட்டையை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதில் முட்டை சேர்க்கணும். முட்டை சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ வந்து மாவு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அடுத்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து லேசாக காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவை இந்த பேனில் நம்ம சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தோசைக்கல்லில் கூட சுட்டு எடுக்கலாம். இப்போ பேனில் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் இதை மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அப்படியே நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டதுக்கப்புறமும் இது அடிபாகத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நம்ம வேக வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். இது வெந்துருச்சுன்னா சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இதுக்கு நீங்கள் சைடிஷாக டொமேட்டோ கெச்சப் வச்சு கொடுக்கலாம். இப்படி நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயம் நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஃபனாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.